அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய குறளும் பொருளும் நிகழ்ச்சியிலே அதிகாரம் 24 புகழ், அதாவது புகழ் பெற வாழ்தல் பற்றி திருவள்ளுவர் பெருந்தகை என்ன சொல்கிறார் என்பதை பார்ப்போம். அந்த வகையிலே 231வது குறட்பாவாக, ஈதல் இசைபட வாழ்தல் அது அல்லது ஊதியமில்லை உயிர்க்கு. ஈதல் இசைபட வாழ்தல் அது அல்லது ஊதியமில்லை உயிர்க்கு. பொருளையோ அறிவையோ அருளையோ வாரி வழங்கி பெறும் புகழே உயிருக்கு நன்றி கடனாய் நாம் தரும் ஈடாகும் என்று கூறுகிறார். 232வது குறட்பாவாக, உரைப்பார் உரைப்பவை எல்லாம் இறப்பார் கொன்று ஈவார் மேல் நிற்கும் புகழ். உரைப்பார் உரைப்பவை எல்லாம் இறப்பார் கொன்று ஈவார் மேல் நிற்கும் புகழ். கொடுப்பவர்களையே மக்கள் விரும்புவர், பாராட்டுவர், அவர்களுக்கே புகழும் பெருகும் என்று கூறுகிறார். 233வது குறட்பாவாக, ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழ் அல்லால் பொன்றாது நிற்பதொன்று இல். ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழ் அல்லால் பொன்றாது நிற்பதொன்று இல். நிலையில்லாத இவ்வுலகத்தில் நிலைத்து நிற்பது உண்மையாய் வந்த உயர்ந்த புகழே என்று கூறுகிறார். 234வது குறட்பாவாக, நிலவரை நீள்புகழ் ஆற்றின் புலவரை போற்றாது புத்தேள் உலகு. நிலவரை நீள்புகழ் ஆற்றின் புலவரை போற்றாது புத்தேள் உலகு. இந்த உலகம் என்றும் வணங்கும் வண்ணம் புகழை பெற்றுவிட்டால் உலகம் வானவரை வழிபடுவதை விடுத்து வாழ்பவரை வழிபடுமாம். 235வது குறட்பாவாக, நத்தம்போல் கேடும் உளதாகும் சாக்காடும் வித்தகர் கல்லால் அரிது. நத்தம்போல் கேடும் உளதாகும் சாக்காடும் வித்தகர் கல்லால் அரிது. உடல் தளர புகழ் உயர்வதும் இறந்த பிறகு வணங்கப்படும் பேறு பெறுவதும் உயர்ந்தவர்களுக்கே வாய்க்குமாம். உடல் தளர புகழ் உயர்வதும் இறந்த பிறகும் வணங்கப்படும் பேறு பெறுவதும் உயர்ந்தவர்களுக்கே வாய்க்கும் என்று கூறுகிறார்.
236வது குறட்பாவாக, தோன்றின் புகழொடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. தோன்றின் புகழொடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. எந்த துறையில் பணியாற்றினாலும் ஈடுபாட்டுடன் உழைத்து புகழ் வாய்க்குமாறு பணியாற்ற வேண்டும். இல்லையேல் அந்த துறையை விட்டுவிட்டு தனக்கு பிடித்த துறையை தேர்ந்தெடுப்பதே நல்லது என்று கூறுகிறார். 237வது குறட்பாவாக, புகழ்பட வாழாதார் தம் நோவார் தம்மை இகழ்வாரை நோவது எவன்? புகழ்பட வாழாதார் தம் நோவார் தம்மை இகழ்வாரை நோவது எவன்? பிறர் நம்மை பாராட்டவில்லை எனில் நாம் பாராட்டும் விதத்தில் பணிபுரியவில்லை என்பதே பொருள். நம்மை நாமே நொந்து கொள்ள வேண்டுமே தவிர பழிப்போரை நோவதில் பயனில்லை என்று கூறுகிறார். 238வது குறட்பாவாக, வசையென்ப வையத்தார்க்கெல்லாம் இசையென்னும் எச்சம் பெறாவிடின். வசையென்ப வையத்தார்க்கெல்லாம் இசையென்னும் எச்சம் பெறாவிடின். புகழ் என்ற பூவை புவியில் தூவாமல் செல்வது மனிதனாய் பிறந்தோர்க்கு இழிவாம். புகழ் என்ற பூவை புவியில் தூவாமல் செல்வது மனிதனாக பிறந்தோர்க்கு இழிவு என்று கூறுகிறார். 239வது குறட்பாவாக, வசையிலா வன்பயன் குன்றும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம். வசையிலா வன்பயன் குன்றும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம். புகழற்ற மனித உடல்களை சுமந்த புவி விரைவில் தன் வளத்தையெல்லாம் இழந்து பாழையாகும் என்று கூறுகிறார். 240வது குறட்பாவாக, வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் இசையொழிய வாழ்வாரே வாழாதவர். வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் இசையொழிய வாழ்வாரே வாழாதவர். பழியின்றி வாழ்பவரே உலகில் வாழும் தகுதியுள்ளவர். புகழின்றி வாழ்ந்தோர் வாழ்ந்தும் வாழாதவரே என்று கூறுகிறார். Life without blame is life, without fame death. Thirukkural படித்தால் உயர்வு கிட்டும். திருக்குறள் படித்தால் பண்பாடு தானே வரும். திருக்குறள் படித்தால் மன மாசு ஒழியும். திருக்குறள் படித்தால் தெய்வ நிலை எய்தலாம் என்று கூறி மீண்டும் அடுத்த அதிகாரத்தில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.